Hello everyone, welcome to Time Review. இந்த வீடியோவில் paytm autopay சப்ஸ்கிரிப்ஷனை எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படின்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Paytm ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் டாப்பில் ப்ரொஃபைல் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா யூபிஐ அண்ட் பேமெண்ட் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா யூபிஐ ஐடி, பேங்க் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே வரும். அது கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பேமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கும். அதுதான் ஆட்டோபே. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன ஆக்டிவ்ல இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே நம்ம யூடியூப் அல்லது வேறு எந்த கூகுள் ப்ராடக்ட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலும் அது பார்த்திங்கன்னா கூகுள் ப்ளே அப்படின்ற பேரில் தான் வந்து அக்சஸ் ஆகும். அதை கேன்சல் பண்ணுறதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். எவ்வளோ பேமெண்ட் அந்த ஃபுல் இன்ஃபர்மேஷன் வரும். அதில் கீழே லாஸ்ட்டாக pause automatic payment and cancel automatic payment அப்படின்னு சொல்லி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. பாஸ் ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் அப்படின்றது டெம்பரரி, எனக்கு ஒரு 4-5 மாதத்துக்கு எனக்கு இந்த யூடியூப் ப்ரீமியம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த டேட் வரைக்கும் நாம் இதை வந்து பாஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது வரைக்கும் உங்களுடைய அக்கௌண்ட்டில் எந்த பணமும் எடுக்காது. அந்த டைம் முடிஞ்சதும் மறுபடியும் பணம் எடுக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து டெம்பரவரி. பர்மனெண்ட்டாக எனக்கு இது வேண்டவே வேண்டாம், கேன்சல் பண்ணணும் அப்படின்னா கேன்சல் ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்ன காரணத்துக்காக இதை நம்ம கேன்சல் பண்ணுறோம் அப்படின்றதுக்கான ரீசன் கேட்கும். ஸோ இதில் நமக்கு எது ஓகே அப்படின்னு தோணுதோ அந்த ரீசன் சூஸ் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்னு கிளிக் பண்ணோம் அப்படின்னா அகெயின் வந்து நீங்கள் பாஸ் பண்ணுறீங்களான்னு கேட்கும். பட் நம்ம கேன்சல் தான் பண்ணுறோம். ஸோ கேன்சல் அப்படின்னு கிளிக் பண்ணோம் அப்படின்னா அகெயின் கன்ஃபர்மேஷனுக்காக கேன்சல் ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் சொல்லி வரும். ஸோ அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பேமெண்ட்டுக்காக கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்டோடைய யூபிஐ என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை என்டர் பண்ணி கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் கேன்சல் ஆயிரும். இதுக்கப்புறம் எந்த ஒரு அமௌண்ட்டும் இந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இந்த ஆட்டோமேட்டிக் பேமெண்ட்டுக்கு போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Paytmல ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்தோம். இதே மாதிரி PhonePe and Google பேல எப்படி ஆட்டோமேட்டிக் பேமெண்ட்டை கேன்சல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க் இந்த வீடியோ ரெண்டு கார்லையும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திப்போம். நன்றி.